வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்திக்கு நிபந்தனையற்ற ஆதரவு சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்கள் தீர்மானம். அனுரவுடன் கைகோர்க்க தயாராகும் சஜித் தரப்பினர் வலுக்கும் ஆதரவு. சமஷ்டி ஆட்சி முறைமையை உருவாக்குவதற்கு ஒருபோதும் இடமில்லை, ரோஷான் ரணசிங்க திட்டவட்டம். பார் பெர்மிட் பெற்ற அரசியல்வாதிகளை அம்பலப்படுத்துங்கள், அனுரவிடம் சுமந்திரன் பகிரங்க கோரிக்கை. அதிகரித்துள்ள போர் பதற்றம், இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான விமானங்கள் ரத்து. அதிக கட்டணம் வசூலிக்கும் பஸ்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாடசாலை மாணவர்களின் காலணிகளின் விலைகளில் விரைவில் மாற்றம். வரி நிலுவைத் தொகையை செலுத்த மதுபான உற்பத்தியாளர்களுக்கு கால அவகாசம். பறிக்கப்படுமா சம்பந்தனின் கொழும்பு இல்லம், பிரதமரிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குஷ் போதைப் பொருளுடன் சிக்கிய இலங்கையர்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Sri Lanka சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு நிபந்தனையற்ற ஆதரவினை வழங்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுதந்திர கட்சியின் உபதவிசாளர் கீர்த்தி உடவத்த இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலின் போது இவ்வாறு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொருளாளர் ஹெக்டர் பெத்கமே உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதி அமைப்பாளர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பிரத்தியோக செயலாளர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் ஆகியோருக்கு அறிவித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களது ஆதரவினை பெற்றுக்கொள்ள தேசிய மக்கள் சக்தி இணங்கினால் நிபந்தனையற்ற அடிப்படையில் ஆதரவு வழங்க தயார் என கீர்த்தி உடவத்து தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொது தேர்தலில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறும் பட்சத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒத்துழைக்கும் என்று அதன் தலைவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ரஞ்சித் மத்தும பண்டாரு, கபீர் காசிம், மனோ கணேசன், தயாசிரி ஜெயசேகர மற்றும் டெலஸ் அழகப்பெரும ஆகியோரே இந்த அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளனர். தமது தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். மேலும் அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்னெடுக்கப்படும் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்த மாட்டோம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி பதவியை வகிக்கும் அதே கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற மக்கள் அனுமதிக்க கூடாது என்றும் அவர்கள் கருத்துரைத்துள்ளனர்.
நாட்டின் நலனுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற ஒத்துழைப்பு வழங்குவோம். நாட்டை பிளவுபடுத்தும் சமஷ்டி ஆட்சி முறைமை உருவாக்கத்துக்கு ஒருபோதும் இடமில்லை என தாயக மக்கள் கட்சியின் தலைவர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
தாயக மக்கள் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ரோஷான் ரணசிங்க இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தொழிலதிபர் திலித் ஜெயவீரவை நன்கு அறிவேன். தனது உழைப்பால் அவர் முன்னேறியுள்ளார். ஆகவே இவ்வாறானவர்கள் அரசியலுக்கு பிரவேசிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளேன். ஊழல் மோசடிக்கு எதிராக குரல் கொடுத்ததால் எமது அரசாங்கத்திலிருந்து நான் வெளியேற்றப்பட்டேன். இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டுக்காக எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற ஒத்துழைப்பு வழங்குவோம். ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடனத்தில் சமஷ்டியாட்சி அரசியலமைப்பு முறைமையை உருவாக்குவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். நாட்டின் ஒற்றையாட்சி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் தபால் மூல வாக்களிப்பு திகதி தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் பதினான்காம் தேதி அளிக்க முடியும் என்பதுடன் குறித்த திகதியில் தமது தபால் மூல வாக்கை அளிக்க முடியாவிடின் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி தேர்தல் அலுவலகத்தில் அளிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து பணிகளையும் ஆணைக்குழு நிறைவு செய்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது.
கடந்த ஆட்சியில் மதுபான சாலைகளை பெற்று வழங்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் அனைவரது பெயர்களையும் தற்போதைய அரசு உடனடியாக பகிரங்கப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே எம் ஏ சுமந்திரன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று நாடு முழுவதும் மதுபான சர்ச்சை நிலவுகின்றது. இதனால் அந்த பட்டியலை அரசு உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியல்வாதிகள் சிபார்சு செய்து இந்த அதிகூடிய சாராய கடைகள் திறக்கப்பட்டுள்ளன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். அது தேர்தலுக்கு முன்பு தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு. நாட்டிலேயே மதுபோதை தொடர்பில் சமூக மட்டத்தில் பெரும் பிரச்சினை எழுந்துள்ளது. இளையவர்களுக்கு இதனால் பாதிப்பு இருக்கின்றது. அப்படியான நிலையிலும் மதுபான சாலைகளை அதிகரிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டவர்கள், ரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களது பெயர்கள் தெரிய வேண்டும். அது மட்டுமின்றி பணத்திற்கு ஆதாயமாக்கியும் உள்ளனர். அதாவது அனுமதி பத்திரங்களை விற்றுள்ளனர் என்ற செய்தியும் எட்டியுள்ளது. ஆகையினால் அவர்கள் யார் என்பதை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும். இதே நேரம் மக்கள் சேவைக்கு வருபவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் இதுவரை கொடுக்கப்பட்டுள்ளன. ஆகையினாலேயே இந்த சலுகைகள் குறைக்க எமது பூரண ஆதரவு கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி நிலையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இத்தனை சலுகைகள் தேவையற்றது. அதிகமான சலுகைகளை குறைக்கின்ற போது நாம் முழுமையான ஆதரவை வழங்குவோம் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அனைத்து விமான சேவைகளும் எதிர்வரும் ஏழாம் திகதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேல் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
ஈரான் தாக்குதல்களால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டதே இதற்கு காரணம். எதிர்வரும் ஏழாம் தேதிக்கு முந்தைய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையில் விமான சேவைகளை திட்டமிட்டுள்ளவர்கள் உரிய திகதிகளை மாற்றியமைக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது. இதேவேளை அங்கு தங்கியுள்ள அனைத்து இலங்கையர்களும் தற்போதும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் எதிர்காலத்தில் ஏதேனும் அபாயகரமான சூழ்நிலை ஏற்படின் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நிர்ணயிக்கப்பட்ட பஸ் கட்டணத்தை விட பயணிகளிடமிருந்து அதிக கட்டணம் அறவிடும் பஸ்கள் தொடர்பில் முறையிட தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் அதிக கட்டணம் அறவிடும் பஸ்கள் தொடர்பில் முறையீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து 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 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடுகளை வழங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக கட்டணம் அறவிடும் பஸ்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. குறைக்கப்பட்ட டீசல் கட்டணத்திற்கு ஏற்ப பஸ் பயண கட்டணம் குறைக்கப்படவில்லை எனவும் பெரும்பாலான பஸ்களில் ஆரம்ப பயண கட்டணத்திற்கு ஏற்ப சரியான வகையில் மிகுதி பணம் வழங்கப்படுவதில்லை எனவும் பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவினால் நான்கு தசம் இரண்டு நான்கு சதவீதமாக பஸ் கட்டணம் குறைக்கப்பட்டிருந்த நிலையில் ஆரம்ப கட்டணம் இருபத்தி ஏழு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது.
பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளின் விலைகளை விரைவில் குறைக்க தீர்மானித்துள்ளதாக காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையினர் சங்கம் தெரிவித்துள்ளது.
காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழிற்துறையினர் சங்கத்தின் தலைவர் புத்திக விமலஸ்ரீ நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் ஒன்று பதவிக்கு வந்ததும் பல விடயங்களை எதிர்பார்க்கும் இந்த சமூகத்தில் நாட்டின் தொழிற்துறையினரும் வடிவமைப்பாளர்களும் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க வேண்டியது அவசியம். இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை கொள்வனவு செய்வதன் மூலம் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மதுபான உற்பத்தியாளர்கள் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
இதன்படி வரி நிலுவை தொகையை செலுத்துவதற்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி வரை கால அவகாசம் அளிக்கப்படும் என மதுவரி ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கான மதுவரியை செலுத்த தவறிய மதுபான உற்பத்தியாளர்கள் நேற்று மதுவரி திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இதன்போது இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து இந்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் இன்று மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ளார். மதுபானம் அருந்துவதனால் உலகளாவிய ரீதியில் வருடத்துக்கு மூன்று மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். மது அருந்துவதால் இலங்கையில் நாளொன்றுக்கு ஐம்பது பேர் வரையில் மரணிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த வருடம் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
பத்திரிகை ஒன்றுக்கு நேற்று வழங்கிய விசேட நேர்காணலில் அவர் இதனை கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசியலில் தாம் மிகவும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி மூன்று வருடங்களாக அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த நிலைமையினால் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்று தனது எதிர்கால வாழ்க்கையை நடத்த உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தாம் இதுவரை எந்தவொரு தேர்தலிலும் தோற்கடிக்கப்படவில்லை எனவும் மஹிந்த யாப்பா அபேவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ஆர் சம்பந்தனுக்கு கொழும்பு ஏழு மகாகம சேகர மாவட்டத்தில் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கடந்தும் இதுவரை அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அமைச்சரவையின் ஒப்புதலுடன் அவரது பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டது. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் கையளிப்பதற்கான அமைச்சரவை பத்திரத்தை முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் அமைச்சு அண்மையில் கையளித்த போதிலும் ஆட்சி மாற்றத்துடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இதற்கமைய தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் இதற்கான பத்திரத்தை கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்றதன் பின்னர் சம்பந்தனுக்கு இந்த உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி மஹிந்த ராஜபக்ச பிரதமராகி மீண்டும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை கைப்பற்றியிருந்தார். எனினும் சம்பந்தன் குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் தொடர்ந்து இருக்க வாய்ப்பளித்தார். இதன் பின்னர் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அப்போதைய காணி அமைச்சர் கயந்த கருணாதிலகவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் சம்பந்தன் தலைவராக இருக்கும் வரை அந்த வீட்டை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டார். உத்தியோகபூர்வ இல்லத்தின் நீர்க்கட்டணம், மின்சார கட்டணம், தொலைபேசி கட்டணம், பராமரிப்பு செலவுகள், ஊழியர்களின் சம்பளம் என்பன அரசாங்கத்தினால் செலுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த வீட்டின் பராமரிப்பு பணிக்காக மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரா சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை இழந்து இறக்கும் வரை எதிர்க்கட்சித் தலைவரின் உத்தியோகபூர்வ இல்லத்திலேயே வாழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சொந்தங்களை தேடி பல வருடங்களை தாண்டி ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை தவறாக விமர்சித்த அனுரகுமார திசாநாயக்கவின் ஆளென கூறி அச்சுறுத்திய நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தெரிவித்துள்ளது.
அந்த அமைப்பு இன்று வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நியாயமான காரணங்களுக்காக ஜனநாயக ரீதியிலான போராட்டங்களை நடாத்தும் வடகிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த அப்பாவி மக்கள் மீது காடியர்களை ஏவிவிட்டு தமிழ் மக்களை மிரட்ட முனையும் ஜேவிபியினரது ஆதரவில் முன்னெடுக்கப்படும் இலங்கையின் தேசிய புலனாய்வாளர்களின் நடவடிக்கைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இப்பேற்பட்ட காட்டுமிராண்டித்தனமான அடக்குமுறைகளை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு அடக்குமுறைகளை இலங்கை அரசும் ஜேவிபி கட்சியினரும் தொடர முனையும் பட்சத்தில் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தனது ஆதரவாளர்களுடன் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டங்களோடு தன்னையும் இணைத்துக் கொள்ளும் என்பதை கூறி வைக்க விரும்புகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் நிறைவடையும் வரையில் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டாம் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் என்பவற்றுக்கு அறிவித்துள்ளது.
அதே நேரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று முன்தினம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்ததாக அதன் தலைவர் நிமல் புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என சில பெற்றோர்கள் கோருகின்ற நிலையில் மீண்டும் பரீட்சை நடத்தப்படக்கூடாது என பரீட்சைக்கு தோற்றிய பெரும்பாலான சிறுவர்களும் கோருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இந்த விடயம் தொடர்பான சாட்சியங்களை வழங்குவதற்காக புலமை பரிசில் பரீட்சையில் பாதிப்பை எதிர்நோக்கிய தரப்பினர் சிலர் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இதனை அடுத்து பரீட்சை திருத்த பணிகளை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐந்து வயது முதல் பன்னிரண்டு வயது வரையிலான குழந்தைகளின் வாய் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பல் வைத்திய பிரிவின் பேராசிரியர் திலீப் டி சில்வா பெற்றோருக்கு அறிவித்துள்ளார்.
உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவ பீடத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட செயலமர்வில் பேராசிரியர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஐந்து வயது முதல் பன்னிரண்டு வயது வரையிலான சிறுவர்கள் வாய் ஆரோக்கியம் தொடர்பில் கவனம் செலுத்துவது குறைவதாகவும் எனவே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிகவும் பொருத்தமானது எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பல் வைத்தியர்களை உருவாக்கும் ஒரே இடம் கண்டி பேராதனை பல்கலைக்கழகத்தின் பல் வைத்திய பீடம் எனவும் தற்போது பல் வைத்திய பீடத்தினால் உருவாக்கப்படும் பல் வைத்தியர்களே இலங்கையில் அதிக அளவில் பணிபுரிவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளின் வாய் ஆரோக்கியத்தை இளம் வயதிலேயே புரிந்து கொண்டால் அவர்கள் வளரும் போது அது முக்கியம் என்றும் தெரிந்து செயற்பட முடியும் எனவும் பேராசிரியர் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் முன்பள்ளி ஆசிரியர்கள் விசேட கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய அதிகாரிகள் குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் கோட்டுக்குடா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ எண்ணூற்றி எண்பத்தி மூன்று கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.